டூ வீலர் ஓட்டுறவங்க ஹெல்மெட் போட்டுக்கிறாங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க கொட்டைக்கு கப்பு வச்சுக்கிறாங்க. இல்ல ஒப்ப கொட்டைக்கு இதுதான் கோமாளி கொட்டைக்கு வெடி வெடி இன்னைக்கு இதுதான் ஹெல்மெட். இதுதான் கோமாளி கொட்டையை உயிர் காக்கும் கவசம். இது இல்லை என்றால் கோமாளி கொட்டை பஞ்சு பஞ்சாய் போய்விடும். அவங்க அடிக்கிற அடிக்கி வெடி வெடிய. நேற்று தான் மழை வந்து தப்பிச்சு போயிட்டேன். தாரமங்கலம் வந்து நின்று பிடிச்சிட்டு ஊத்திச்சு சோள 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 சோளன்னு. நாடக குட்டையில் போன் பண்ணா சோறாக்கி வச்சு தின்னுட்டு போறீங்களாங்கிறாங்க. அதுக்கும் கரண்ட் இல்லை, போயிட்டு தான் வந்தோம். அப்புறம் சரி போங்க, கை நப்பில் வண்டு வத்துக்குது, வரக்காய் வத்துக்குது, புழு பூச்சி வத்துக்குன்னு தெரியாம போயே போயிட்டு சோறு கூட சாப்பிடல. அங்கே போனால் பிரச்சனை கோ கூத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு கூத்தாடணும்ட்டு அவன் மூணு தோசையை சுட்டு சுட்டு தோசைகளை கமிச்சு படுத்துட்டான். என்னன்னா ரெண்டு சுட்டு தான் சுட்டு படுத்தா என்ன பண்ணுறது? பசி இருந்தாலும் என்னடா பேச குரால் ஓடியா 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 வா வா வா.
ஓடியா அண்ணா, வாங்க வாங்க அண்ணா.
இந்தாண்ட இறக்கம் உழுதுனா பவுடு பூரா போயிடும்.
சரி சரி
புடி புடி இருந்தா தள்ளி நின்று போவோம்.
சரி, ஆகட்டும்.
வா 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 வா.
வாங்கண்ணா, வாங்க வாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. அவுத்து போயிட்டா ஓயால ஓக்க, அவுத்து போயிட்டா ஓயால ஓக்க வரான். ஏடா புண்டா கட்டா ஓயால போட்டு ஒப்படிக்க
எங்க அப்பா தான் அடிப்ப, நீ அடிப்ப.
கொண்டா ஓயா ஓயா கீழே கடந்த புட்ட மாலை ஓக்க கட்டுறா, இடுப்புல கட்டுறா, இடுப்புல கட்டுறா,
என்ன பண்ணும்? அதிலே பண்ண நல்லா இருக்கும். இங்க வாண்ணா, நின்னா.
உன் இடுப்புல கட்டுறா, உம்மால ஓக்க. எப்படி ஜாட்டு அடிக்கிறது கத்து தரேன்.
எங்க அம்மா எல்லாம் போறேன்.
புட்டா அப்படியே பட்டுற மாதிரி பண்ணி பட்டாச்சி விட்டு மாதிரி இருக்கணும்.
சரி,
எப்படி அடிக்குது? என்ன புட்டை ஜாட்டு அடிக்கிற?
வலிக்கு வலிக்குதுண்ணா.
பதிமூணு அடி வாங்கின நானு பேசாத நிக்கிறேன்.
ஆ சரி, ஆ வலிக்குதுண்ணா.
ரெண்டு தான் கொடுத்தேன், அடிக்குதா? அப்ப இன்னும் உங்க அம்மா அப்படி பார்த்தா என்னடா கதியா வந்து பார்த்தா?
அது உங்க அம்மாவை தான் கேட்கணும். ஆ
ஒட்டிக்கார அப்புறம் நைட்டு என்ன கூத்து நின்று போச்சு போய் ஏதாச்சும் வீட்டுல ஆச்சா பொழப்பு அங்க நம்மளுக்கு தான் ஆகல.
ஓய் ஏய்,
பிள்ளைங்க அம்மா பிள்ளை
பின்ன எதுக்கு அவ்வளோ அவசரப்பட்டு போனேன்?
போய் என்ன பண்றது?
சரி,
நீங்க அம்மால வாங்க திறமை வெளியே படுக்க, நீங்க அம்மால படுத்துக்க.
ஏன்னா ராத்திரில கூடவா? ஏன்னா மாட்டு கொட்டாய் கூட்டி போறதா?
ஓயா கூதி கொட்டாய் கூட்டிட்டு போ.
ஒரு பொழப்பு புண்டே அவளை விஷத்துல இருக்கிற பேசாது.
சரி
இடமல்ல.
வா அண்ணா,
யாரா கண்ணு, யாரா தம்பி?
வா தம்பி, வா செத்த ஓப்ப செத்த ஓப்ப செத்த ஓப்ப
ஏப்பா என்ன பார்த்து செத்த பண்ற மாதிரி இருக்குதா?
சித்தப்பா மண்டா புண்டா.
யாரா உனக்கு சித்தப்பா பக்கால?
வா பெரியப்பா,
நான் பெரியப்பனா?
வா மச்சான்,
யாரா மச்சான்?
வா மாமா,
யாரா மாமன்?
வா ஓ தாத்தா ஓ தாத்தா ஓ தாத்தா ஓ தாத்தா ஓ தாத்தா.
யாரா நான் ஒரு தாத்தா? ஏய் யார பாத்துற அண்ணா அண்ணாங்கிற?
ஓய் யா ஆ அப்படி ஆ இல்ல இல்ல.
ஏய் அண்ணாடு கூப்பிடுறியே, எனக்கு முன்னாடி நீ பிறந்தியா இல்ல உனக்கு பின்னாடி தான் நான் பிறந்தனா? ரெண்டு பேரும் சின்ன ஆயிட்டு மக்களா பெரிய ஆயிட்டு மக்களா? என்ன முறையில தாயில அண்ணான்னு கூப்பிடுற?
ஓ யாருக்காரா அண்ணங்கிற?
யாரு யாரு அண்ணன்?
ஏன்னா நான் உன்னை கேட புட்டுனாடா கூப்பிட்டேன்.
ஏதோ கேப்பியாங்கிறியா?
என்னமா பையன் பையன் அரியா பையன் என்னோட வயிற்றுல மீதியா அப்படின்னு மறுகாதி அண்ணான்னு கூப்பிட்டேன்.
ஆ சரி, அண்ணானு கூட சுத்தமா பிடிக்காது.
அதுக்கு அடிக்கிறான். அண்ணான்னு கூப்பிட்டா நாய் புண்டையை கடிக்கிட்டு அடிக்கிறான்.
ஏய் நவட்ட
அவன் கடிச்சா என்ன விடுமாடா? டேய் எனக்கு கடிச்ச விடுமா?
நம்மகிட்ட கடிச்சு அடிக்கிறான்.
நவண்ட
தம்பி நான் கூப்பிடக்கூடாதா?
தம்பிதான் சுத்தமா பிடிக்காது.
யா ம் ஆ
ஏண்டா அண்ணான்னு கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காதுங்கிறேன். தம்பி எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான்.
ரெண்டு ஒண்ணுதான். சித்தப்பாண்டு இந்த மௌரி கேமராவில் காமி.
சித்தப்பா சித்தப்பாங்கிறியே,
ஆ
கேரளாவியா?
கேரளாவுல காட்டுறேன்.
கேரளாவில் கேமராவில் காமிட்டாங்கிறேன்.
சித்தப்பா சித்தப்பாங்கிறியே, உங்க சித்தைய ஒரு நாள் தான் பாத்தனா பாத்தனா பாத்தனா.
ஆ இல்லை உக்காந்து தான் ஓத்தனா ஓத்தனா ஓத்தனா. யார் யாரா சித்தப்புங்கிற சார் முட்டை போய்க்கிறான்டாப்பா.
யாரு யாரோ சித்தப்பன்? ஆமாப்பா.
மாமா மச்சானா?
ஏய் மாமா மாமாங்கிறியே, எங்க வீட்டுல நீ பொண்ணு எடுத்திருக்கிறியா இல்ல உங்க வீட்டுல தான் நான் பொண்ணு எடுத்திருக்கிறேனா?
ஆ ஆ சரி. ஆ
என்ன முறையில மாமான்னு கூப்பிடுறேன்?
யாருக்கு யாரா மாமங்கிற?
யாரு யாரு மாமன்?
மாமங்கிறது வேண்டாம்.
மாமான சுத்தமா பிடிக்காது.
நாடா அக்கா பொறுப்பு புண்டையாக்குது. தாத்தான்னு கூப்பிடக்கூடாதா?
ஏய் தாத்தா தாத்தாங்கிறியே, உங்க பாட்டிய ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் வச்சிட்டு இருந்தேனா?
ஆ ஆ ஆ யாரு யாரா மத்தாளுக்காரா
என்ன முறை? யாருக்கு யாரோ தாத்தன்? ஓய்
ஓய் ஓய்,
மத்தாளுக்காரா என்ன நான் செய்யிட்டுன்னு சொல்லி பார்க்கலாம்.
என்ன செய்வ?
ஒரு முறை வச்சு கூப்பிட்டா அடி பின்னி எடுக்கிறான்.
ஆமா.
எதை சொன்னாலும் பிஞ்சு எடுக்கிறான்.
இந்த கடற்பட்டி கடற்கரை மாரியம்மன் கோயில் முன்னாடி ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம்.
ஏ ஆமா
சரி,
என் பேர் அவனுக்கு தெரியல, அவன் பேர் எனக்கு தெரியல.
தெரியல.
ஒரு மதிப்பு மரியாதையா நாமெல்லாம் கூப்பிடுற மாதிரி
ஆ ஆ
ஆமா,
நம்ம உறவு முறை வச்சு அண்ணா உறவு முறையை வச்சு கூப்பிட்டேன்.
சரி.
அவன்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியல.
ஆ ஆ
பையன்கிட்ட ஈடு தப்பிக்கணும். நான் என்னன்னு கூப்பிட்டோம்?
ஈடு தப்பிக்கணும்னா
ம்
தப்பிக்கணும்னா
இந்த வருஷம் என்னப்பா?
சரியான வருஷங்க,
என்ன வருஷம்?
என்ன வருஷம்?
அருமையான வருஷம்.
என்ன வருஷம்?
காலமும் ரொம்ப மிக பாஸ்டா போகுது.
ஆ என்ன சொல்ற?
எப்படி?
காலம் கம்ப்யூட்டர் காலம்.
சரி, கம்ப்யூட்டர்
காலமும்
கம்ப்யூட்டர் காலம்.
காலம் அஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
காலம் கம்ப்யூட்டர் காலம்.
எப்படி
கம்ப்யூட்டர் காலம்பா.
ஆ ஆ அஞ்சு.
அதான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலம் கம்ப்யூட்டர் காலம்.
சரி.
Computer, laptop, cellphone, internet, இமெயில், TikTok.
ah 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 சரி. ஆ ஐயர் ஐயர் என்னது?
Internet, email, TikTok.
email. ஆ வாங்குற டோர் வச்சு பேச இங்கிலீஷு.
ஏன் டோர் வச்சுதுன்னா இங்கிலீஷ் பேசக்கூடாதாடா கேன புண்டை? ஏன் கோயல் கொப்பன் ஓத்ததா இங்கிலீஷ்?
சரி பேசணும். சரி சரி
கவர்மெண்ட்டே இப்போ பூரா இங்கிலீஷ் படிக்க சொல்லி சொல்லிட்டு இருக்குது. என்னடா அவளுக்கு கேன புண்டையை பேசிட்டு இருக்கிற?
சரி நான் பேசணும்.
ஏய் what is come on சொல்லு.
ஆ அடே what is come on, what is come on?
What is come on? வாழக்கா பக்கடா கோயல் போட்டு நொக்கடா.
வாழக்க பக்கடா எங்க ஆயில நொக்குவாரா?
வா. அவளை பவள கொடி சொல்லு.
அவள பவளக்கொடி, அவள பவளக்கொடி, அவள பவளக்கொடி.
அவளை பவள கொடி, அவளை பவள கொடி. நீ கலந்த புடலக்கடி.
ஏண்டா டேய், எத்தனை கொடுத்தா அடங்க மாட்டியா?
வா. ஆன போற வீதி, ஆன போற வீதி, ஆன போற வீதி, ஆன போற வீதி.
ஆ, ஆன போற வீதி, ஆன போற வீதி, ஆன போற வீதி.
ஓயாளுக்கு பானை சோட்டு கூதி.
எங்க ஆயிரம் நீ பாத்தியாடா? எங்க ஆயிரத்தை நீ பாத்தியா?
பாஸ்டா பேசணும்டா. ஓ, மூணு பிள்ளைங்க கூட்டியாந்தா பாருப்பா. ஜெய ஜெய மந்திரம், ஜெகஜால மந்திரம், மலையாளம் போனவள மாயவத்து கத்துவல அப்போ போட சொல்லாங்கறியா? மூணு பிள்ளைங்களாம் எங்க போய் பிடிச்சாத்தோம்? அதுக்கெல்லாம் அப்புறம் குரங்காட்டம் புளுத்தணும், பறிச்சு அடிக்கணும், உருளும்.
ஆ,
நீ கூட்டியாவா? மூணு தான் போடணும்.
மூணு நான் போடணும்.
சரி, பேச்சுக்கலாம் அடுத்தது.
சரி.
ஏய், இப்படிதான் அடிக்கிற, அடி பின்னி எடுக்கிற.
ஏய், ஆ, ஆமா, ஆ, நல்ல பேரை வச்சு கூப்பிடு.
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நானே பேர் வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வளவு பாஸ்டா போகுது.
ஆமா, ஆ,
இன்னைக்கு ஒரு கடையில மூணு ரூபாய்க்கு படம் இருந்தோம்னா கூட செல்லில் அனுப்பி விட்டு போயிடுறோம்.
என்ன கூட அது எப்படி?
ஆமா, அது என்ன வாய கூதி பையன் நான் சொல்றேன் கேளு.
ஜிபே, போன்பே. சரி, ஆ, சரி சரி,
என்கிட்ட சீ பேயும் இல்லை, போன் பேயும் இல்லை, எந்த கூதி பேயும் இல்லை. ஒரே ஒரு போன் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன வாங்கினேன்.
ஆ, நோக்கியா.
என்னது நோக்கியா. இப்போ என்ன பேக்கில் எடுத்து பாரு.
சரி, பார்த்துட்டேன்.
அது இப்போ பட்டுன்னு போயிருச்சு. ஏதோ போன் மட்டும் நெப்பில் அழுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏதோ நெப்பில்.
வா பார், இந்த அம்மா பருப்பு குழம்பு வச்சா செல்லில் பிடிச்சி இந்த அக்காளுக்கு அனுப்புது.
சரி, ஆ ஆ, அந்த காலுக்கு அனுப்புது.
அந்த அக்கா ரசம் வச்சா ஜன்னலை பிடிச்சி இந்த அக்காளுக்கு அனுப்புது.
சரி சரி,
இவன் ஒண்ணு கூட்டா இவன் ஜன்னலை பிடிக்கிறான், இவன் மூத்திர விட்டா இவன் ஜன்னலை பிடிக்கிறான்.
பிடிக்கிறான் பிடிக்கிறான்.
இன்னைக்கு மூணு ரூபாய்க்கு பணம் இருந்தோம்னா செல்லில் அனுப்பி விட்டு போறாங்க.
சரி,
வருங்காலத்துல இனிமே காசே இருக்காதான் இருக்குது.
ஆ, சரி, ஆ,
காலம் இது பாஸ்ட். இந்த காலத்துல போய் உன்னை நான் அண்ணா தம்பி மாமா மச்சான் கூப்பிட்டா சரியா இருக்காது.
சுத்தமா பிடிக்காது.
வாடா ஜாண்டாபுரம் மச்சான் பிச்சைக்காரச்சு ஓத்தவன
அப்படி கூப்பிடு.
அடிக்கணும். என்ன போட்டுக்க? ஏய், நல்லா தேங்காய் போட்டாடி. ஆள் நம்ம இழைச்சிட்டே போறேன்.
சரி,
புளுத்து மாமன்ன
அதே பண்ண நல்லா இருக்கு ஏய், உனக்கு இதானே கரெக்ட்.
தண்ணி கலந்து குடிடா, தண்ணி கலந்து குடிடான்னா கேட்கறதில்ல. அப்புறம் தினம் ஒன்றரை பாய். ஏன் ஏன் ராஜேந்திரனா ராஜேந்திரனா தண்ணி கலந்து குடிடான்னா கேட்கறது இல்ல.
ஆ,
தண்ணி கலக்காத குடிச்சு போடுறது.
ஏய்,
அப்புறம் ஒரு நாளைக்கு ஒன்றரை பாய் அடிச்சு புடுத்துறது. புளுத்துமா உடம்பு?
வெளிய சொல்லாதடா, வெளிய சொல்லாத.
ஏய் பாரு, இன்னும் இப்பதான் நூத்துல இருபது பர்சன்ட் குழந்தை இல்லாத போகுது.
ஆ, சரி, ஆ, சரி.
இன்னும் நாலஞ்சு வருஷம் போட்டோம் சுத்தமா குழந்தையே பிறக்காதடா.
ஏன் எதனால?
எல்லாரும் ஜன ஊசியா போட்டாகணும்.
ஏன் எப்படி?
அது காரணம் இருக்குது.
சரி, நான் அழுக்கு தேய்க்க அடி தேய்ச்சி எடுக்கிறியா?
எல்லாம் தான்
அது போட்டா மேல அவனை எத்தாவது.
சரி,
கூதி மலை எத்தாவது.
உருட்டி உருட்டி வைக்க வைக்க நம்ம அடுக்கள் பூரா சாவு போகுது.
ஆ சரி.
அப்புறம்
ஆனா அதெல்லாம் நான் போட கூட மாட்டேனா.
இல்ல என்னத்துக்குன்னு உடம்பு இப்படி போச்சு? என்ன காரணம்?
இதா உடம்பு சரியில்லை.
நிறைய பையன் பத்தொன்பது வயசு பையன் எப்படி இருக்கணும்?
ஆ எப்படி இருக்கணும்?
நாற்பத்தி ஆறு வருஷம் ஆகுது, எப்படி இருக்கிறேன்?
ஆ எப்படி ஆள் அருமையா இருக்கிற ஆள் இருந்தா அடி எப்படி
ஆ ஆ வா, ஒண்ணு ஆட்சி போடுறது விடு, இல்லைன்னா குவாட்டர் விடு, இல்லைன்னா இதை விடு. சரி, நம்ம செல்வாத்தியார் வர சொல்லு.
வெளியே சொல்லாதடா.
சரி வாங்க
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, வணக்கங்க வணக்கங்க வணக்கம். ஆ அப்புறம் வீட்டுல நல்லா இருக்கிறாங்களா?
ஆ எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
என்ன பண்ண எள்ளு வரைச்சிட்டியா? என்ன வரைக்கலையா?
இல்ல இப்பதான் மழை பெஞ்சிக்குது, நாளைக்கு தான் ஓட்டணும்.
காடு ஓட்டல உடனே வரைச்சிட்டு ரெண்டு நாள் ரெண்டு நாள் முளைச்சிக்கிச்சு.
எப்படி?
நைட்டு மழை பெஞ்சு காத்தால வரைச்சு இப்போ நாளைக்கு எள்ளு செடி கொத்த போறேன்.
ஆ என்ன சொல்ற?
முளைச்சிக்கிச்சு. ஆ ஏகப்பட்ட பாஸ்ட் காலம், அதனால தாங்க நைட்டே நான் ப பதினொன்று கிலோ ஆரம்பிச்சுக்கிட்டேன் விதைக்கிறதுக்கு.
ஆ சரி. ஆ நாமளே பேசிக் கொண்டிருந்தால் நேரமாய் கொண்டிருக்கிறது.
ஆமாம் உண்மை.
நாட்டுக்கு நாடு அருமை பெருமையும் சிறந்த அழகு திருப்பன்னாடு.
மகாநாடு. ஆ ஆமாம், எட்டவாடி பக்கத்தில் கெட்டவாடி,
இந்நாட்டின் பேர் என்ன? யார வாடிக்கிற?
எடப்பாடி பக்கத்தில் கலர்பட்டி.
அப்படி சொல்லு, சத்தமா சொல்.
ஆமாங்க. இல்லைன்னா இழுத்துப்புடி மாதிரி இறச்சி விடு தண்ணி.
ஆ ஏய் சீட்டு எடுத்தியா?
ஆ நான் எடுக்கல, அந்த திருட்டு புண்டை ஏழாம் தண்ணி எடுத்துட்டு போயிட்டான் பக்கத்து காட்டுக்காரன்.
ஆ யா என்ன பணத்தை சீட்டா?
போன மாதம் எழுபத்தி எட்டாயிரம், பதினொன்னாவது சீட்டு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு, பதினொன்னாவது சீட்டு எழுபத்தெட்டாயிரம் கைக்கு.
மாசத்துக்கு சீட்டா? ஒன்னாம் தேதி அம்மாசிக்கு போறாங்களா?
ஆ என்ன அவசரப்பட்டு அந்த மாதிரி எழுபத்தோராயிரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டான் திருட்டு புண்டை. நான் எடுக்கல சீட்டு.
அது இல்ல, எழுதி கொடுத்துருப்ப அப்படியே தலைவர்.
ஆ ஊர் பேர் எழுதி கொடுத்ததா?
ஆ எடு படி, கட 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 கடனு.
நான் செல்வம் எழுதி கொடுக்குறாங்களா? வேண்டாம், நம்மளுக்கு எதுக்கு வம்பு புண்டை?
ஆ
நான் போய் நாய் வைப்பேனா புலவை கடிப்பேனா?
நீ படிச்சவரா குடிச்சவரா?
நான் படிச்சு விட்டா நீ நீ படி, சின்ன வாத்தியார் படி.
அப்ப படி, நீ எந்தா
இல்லை இல்லை நீ படி, சின்ன வாத்தியார் செட்டுக்கு நீ தான் அடுத்தது படி.
வா இங்கே.
வரசாமி.
இன்னும் பட்டறைக்கல் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்னும் மாரியம்மன் நண்பர்கள் குழு கோவில் இன்னும் கொத்துக்காரர்கள் இன்னும் காணேசிக்காரர்கள் மற்றும் முப்பாடுக்காரர்கள், ஆமா ஊரு பொதுமக்கள் சார்பாக இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்காங்க.
ஆமாங்க. ஆ ஆ ஆ உண்மை. ஆமா. ஆ முப்பாட்டுக்காரர்கள். ஆ ஆ ஆமா சாமி.
கலர்பட்டியிலே வாழ்ந்து வரக்கூடிய நம்மை வாழ வைக்கும் தெய்வங்கள்.
ஆ உண்மை பற்ற மாரியம்மனுக்காக உண்மை.
ஆமா, தூண்டாமணி விளக்கு சுருட்டு இருந்தாலும் ஒரு தூண்டுகோல் வேண்டும் அல்லவா?
ஆமா சார்.
துணையா இருந்தவர் யார்?
யாரு?
மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்ம அன்பு தலைவர் எப்படி ஈட்டிய கிருஷ்ணன் ஐயா அவர்கள் துணையா இருந்து இந்த நாடகத்தை பெற்று தந்திருக்கிறார்.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ உண்மை.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இன்னும் நமது கலைக்குழுவை காண, அதாவது யூடியூப் மூலியமாக இந்த தெருக்கூத்து கலையை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நமது Agnipuyal யாரு?
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா சாமி. ஆ வேப்ப மரத்தில் சேர்ந்த சேகரண்ணை ஐயா வந்திருக்கிறார், அவருக்கு ஒரு நன்றி.
நமது சேகரனார் வரை இருந்திருக்காங்க. ஆமா. ஆ ஐயா அவர் நான் முதலமைச்சரா?
என்னமோ ஒரு மரியாதைக்கு யார் யாரோ சொல்றாங்க, நாம அவருக்கு ஐயா என்ன குறைஞ்சா போயிடுறோம்.
அவர் கோச்சுவார், நீ ஐயான்னு சொன்னீங்கன்னா அப்படி சொல்லு, அண்ணன்னு சொல்லு.
சரி சேகரண்ணை எங்க இப்படி முக்காடு போட்டு திடீர்னு இடமா இல்லை, வந்து உட்காருவா. போய் சாக்கு போய் எடுத்துருவா போ.
கவிசரிக்கும் அப்புறம் இவங்களாம் எந்திரிச்சு ஓடி போயிருவாங்க.
இல்லம்மா என்னமோ முக்காடு போட்டு இடம் தெரியாத ஆளும் போது உத்தந்து உட்காருனாங்க.
ஒரு சாக்கு பைய எடுத்துட்டு வந்தா
எங்க
அதுக்கு சாக்கு பையன்னு சொல்லு.
ஐயா நம்ம
ஆ.
டேய் கோமாளி, நம்ம செட்டி சின்ன வாத்தியார் பார்த்து பேசணும்.
சரிம்மா. ஆ சரிப்பா.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆ சரி. ஆமா ஜெயம். இந்தா, இவனே பேனு காத்துல காய் வை.
என்ன தண்ணியில ஊற வச்சிருப்பே இருக்குது?
தண்ணி இல்லை
இது செல்லுமா?
தெரியல, எதுவும் காய் வை.
சரி பரவாயில்ல, விடு, காலையில் ஒரு டீ குடிக்கலாம்.
அவராச்சு அவராச்சு முறுக்கு மாலையும் குடல் மாலையும் போட்டு பத்து ரூபா காய்ச்சி போட்டாரு.
ஆ
குடலும் ஊறி போச்சு, முறுக்கும் ஊறி போச்சு.
சரி பரவாயில்ல.
அல்ல
பந்தல நைட்டு மழை பெஞ்சிக்குது, அதுக்கு நம்மளுக்கு ஏசியா போட்டு கொடுப்பாங்க.
இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
பரவாயில்ல.
பாரு, கொஞ்ச நேரத்தில் ஏசி ரெடி பண்ணுறேன் நான்.
ஆ ஆ அப்படியா?
ஏறி வச்சு ஏறி இந்த இடத்துல மட்டும் தடுக்க எடுத்து விட போகிறேன்.
சரியாகட்டும்.
சாமி இன்னைக்கு வைத்த வைத்த நாடகம் நாங்க.
ஆ பெரியோர்கள் முன்னிலையில் வைத்திருக்கும் நாடகம் என்ன?
ஆ ஆமா சாமி.
ஸ்ரீ மகாபாரத கதையில் ஒரு பாகமாகிய பாஞ்சாலி குறவஞ்சி.
ஆ அதே தான் நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசை.
என்ன சொல்ற?
பாஞ்சாலி குறவன் குஞ்சு எப்படி இருக்கும்? குறவன் குஞ்சு
எவனா எப்பயுமே அம்மன் இருப்பானால குறவன் குஞ்சு இல்லடா.
தெரியலைங்க. நானும் எப்ப எத்தனை யாரார்தே பார்த்துட்டேன், யாரார்தே பார்த்துட்டேன்.
ஆ ஆ
நம்ம வானாச்சூர் வீட்டில் நாடகம் இல்லை, அன்னைக்கு கூட தலைவர் ஒன்று கூட்டாரு, அவருக்கு கூட பார்த்துட்டேன்.
ஆமா,
ஆனால் அந்த குறவன் குஞ்சை நானும் பார்க்கலையே.
இப்படியா கேவலப்படுத்துறேன்னு சொல்லி பார்க்கலாம். அவர் எது எதோ மாசத்துக்கு ஒரு கூத்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா இல்லைங்க, பாஞ்சால குறவன் குஞ்சு எப்படிக்கும்?
குறவஞ்சி.
குறவஞ்சா குறவன் குஞ்சு இல்லையா?
ஆமா, குறவன் குஞ்சு இல்ல. ஆமா,
இல்லப்பா, குறவன் குஞ்சு இல்லப்பா, பாஞ்சால குறவஞ்சி. ஆமாங்க.
இந்த குறவஞ்சி நாடகத்தில் சபைக்கு முதல் வரப்போது டில்லி அஸ்னாபுரத்து அரசன் மாமன்னன் துரியோதனனே சபைக்கு வருகிறார்.
ஆ யாரு? ஆ மாமன் அரசுனா துரியோதனா சாமி பாரு, விங்களா கலர் புட்டிலிருந்து ஜாண்டாபுரம் போனா டூ வீலர், பைக்கு, காரு, சைக்கிளில் போவாங்க.
ஆமா. என்ன? ஆமா, காசுக்கிறவங்க பைக் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா நடந்து கூட போலாம், பக்கம் தான்.
மாமன்ன சபைக்கு வர்றாருல்ல, நடந்து போறாங்க, சைக்கிளில் போறாங்க, எதுல போறாங்க.
ஆ கட்டினா இப்படி தாண்டி சண்டை வரும்.
சரி, இப்ப மாமன்ன துரியோதனன் சபைக்கு இப்ப எதுல வராரு?
ஆ ஆ ரெடி ஆகுறாரு, ரதத்துல வருகிறார், ரதம் ஏறிக்கொண்டார்.
எதுல வராரு? ரதத்திலேயே வரா? அப்படி ரதம் ஏறிக்கிட்டா அப்படியா?
ஆ ஏறிட்டாரு, வராரு, தங்க ரதம்.
ஏறிக்கிட்டா அப்படியா வராரா? என்ன ரதம்? அட ஏன் சொல்லுவா உனக்கு பத்தாட புண்டை. தங்க ரதம் தான். நான் நாம எதுக்கு சொல்லுவா? அந்த ஆயிரம் ரூபாய் காய்ச்சி ஊர் ஊரா அப்படி ஆடிட்டு தெரியும்.
என்ன சொல்ற?
கொண்டாட்டி விட்டு, பிள்ளைய விட்டு, பெத்த அப்பா அம்மால விட்டு ஆயிரம் ரூபாய் காய்ச்சி ஒரே அடியா கர்நாடகா விழுந்து பெரிய திருப்பதி வரலும் போறோம்.
ஆ ஆ ஆ
தங்க ரதம் தான். நாம என்ன புண்டைக்கு போறோம்? எதுக்கு உனக்கு புத்தாட புண்டை? என்கிட்ட ரதம் இருக்குது, உங்க ரதமா தோத்து போயிடணும்.
நீயே வச்சுக்கிறியா? ஆ அப்ப மதியம் ஏறிட்டு வர வேண்டியதானே அதுல.
உங்க ரதம்னா என்கிட்ட நிக்காது.
ஆ எங்க டெய்லி இக்குது இருக்குதுன்னு சொல்ற, கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறியா?
ஒண்ணும் வேண்டாம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லு.
ஆ சரி.
போன் பண்ற கட்டி நாக்கி ஏறிக்கிட்டு ஏழு இருக்குது, உடனே வர சொல்றேன்.
ஆ எங்க ஏறி வர மாதிரி வச்சுக்கிறியா?
அதெல்லாம் ஊர்லாம் நிறுத்தக்கூடாது.
ஆ ஆ ஆ
யாராவது ஊர்ல நிக்காது, பஸ் ஸ்டாண்ட்லயும் நிக்காது, ஒதுக்குப்புறமா தான் நிக்கணும். யார் ரதத்துக்குன்னா தனி மரியாதை.
என்ன சொல்ற? ஆ ஆ
ஆமா, வீட்டு விட்டு நிறுத்தக்கூடாது. வீட்டு விட்டு ஒரு இருபது அடி தள்ளி தான் நிறுத்தணும்.
ஆ அப்படின்னா என்ன ரதம்?
அருமையான ரதம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வரும். சொர்க்க ரதம்.
ஏதாச்சும் பாட்டி பாட்டு
அவங்க காப்பி அடிச்சுக்கிட்டான் வாத்தியார.
அவன் வேற ஒன்றரை மணி நேரமா கேட்டுவிட்டான். அதோட டெம்போல சாப்பிட்டு கேட்பாங்க மாமா.
ஆ
நம்ம தலைவர் சோறு போட்டார் உட்காந்து நல்லா பருப்பு வச்சு தின்னுபிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வந்து வேஷம் போடணும்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் ஒரு புண்டையும் தெரியாது. கிளி வேஷம் போடணும், ஆம்பளைச்சி மாதிரி கத்தணும், நாய் மாதிரி குலைக்கணும். அதுக்கு வச்சுட்டு கோயத்தருவுல நாங்கள் அன்றைக்கி வந்து பார்த்தோம், நீ கிளி வேஷம் போடா விட்டுட்ட அப்படின்னு ஒரே நியாயம்.
ஆ ஆ சரி சரி, அவனுக்கு வச்சு போட்டு இன்னைக்கு.
ஏன் சொல்கிறேன் எனக்கு? சரி பார்க்கலாம், விடு குட்டி ட்ரை பண்ணுறேன்.
ஆ சரி, ஆ ஆகட்டும்.
இருந்தாலும் துரியோதன மன்னன் வர சொல்லு. ஓகே. ஆ Of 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 of.
துரியோ.